அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பெரும்பாலானவர்கள் தெய்வத்தை தேடுகிறவர்களாகவே காணப்படுகின்றார்கள். தெய்வத்தை அறிந்து கொண்டார்களா என்றால் இல்லை என்பதே பதிலாக இருக்கும். அநேகர் தத்துவ ஞானிகளை பின்பற்றி தெய்வத்தை அறிய முற்படுகிறார்கள். இன்னும் சிலர் நூதனமான கதைகளிலே தெய்வத்தை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். இன்னும் சிலரோ ஆலய கட்டிடங்களிலே தெய்வத்தை தேடுகின்றார்கள். ஆனால் உண்மையான தெய்வத்தை நாம் எங்கே தேடுவது, அவரை அறிந்து கொள்வது எப்படி என்று பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கு கொள்வது எங்களுக்கு அதிகம் மகிழ்ச்சியை அளிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் மையத்தில் நம்முடைய இந்திய சமுதாயத்தில் இருக்கிற தொண்ணூற்றி எட்டு சதவிகித மக்கள் நாம் கடவுளை மையமாக்கி வாழுகிற மக்கள். நம்முடைய அடிப்படையிலேயே கடவுள் என்கிற ஒருவர் இருக்கிறார் என்கிற ஒரு சிந்தனையோடு, ஒரு இறை சிந்தனை உள்ள மக்கள் நாம். ஆனால் அது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் அதை நாம் சரியான விதத்தில் வாழ்க்கையில் நாம் அந்த சிந்தனையை சிந்தனையை கையாளாமல் போகும்போதோ, அந்த சிந்தனையில் தவறும் போதோ, ஒரு நல்ல விஷயமே நம்மை ஒரு அழிவுக்குள்ளாக நடத்திவிடக்கூடும். ஒருவேளை நல்ல விஷயம்னு நம்ம நினைக்கிற ஒரு காரியமே நம்மை ஒரு அழிவுக்கு நேராக கொண்டு போய்விடும். இதில்தான் நம்முடைய பெரும்பான்மையான மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே அடிபட்டு போகிறார்கள் என்பதை பல நேரங்களில் நான் கவனித்திருக்கிறேன். அப்படியானால் கடவுளை நான் எப்படி என் வாழ்க்கையிலே தேட வேண்டும் என்றால், கடவுளை அவருடைய வார்த்தையின் வழியாக நாம் தேட வேண்டும். அப்படியானால் அவருடைய வார்த்தையாகிய பரிசுத்த வேதாகமத்தில் கடவுள் அவரை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அப்படி நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? இந்த பைபிள் என்ன சொல்லுகிறது? கடவுள் மனிதன் தன்னை கண்டடைவதற்கு ஒரே வழியாக, மூளை கல்லாக இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகரைத்தான் அவர் வைத்திருக்கிறார். அவரை அல்லாமல் ஒரு மனிதன் கடவுளை பூரணமாக அறிய முடியாது. அவர் வழியாகத்தான் ஒரு மனிதன் கடவுளை தன் வாழ்க்கையிலே கண்டடைய முடியும். இதைத்தான் இந்த திருமறை மிக அழகாக சொல்லுகிறார்.
தம்மை சரியான விதத்திலே புரிந்து கொள்வதற்காகத்தான் அந்த கடவுள் இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்தார். இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே அவர் உலகத்திலே வாழ்ந்தார். அவர் ஒரு காலகட்டத்திலே மனிதனுடைய பாவத்திற்காக பிராயசித்தம் செய்வதற்காக சிலுவை என்கிற மரத்திலே அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த நற்செய்தி உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் போய் சேர வேண்டும். அதுதான் இந்த திருமறை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்திற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். பாவத்திற்கான பரிகாரத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற செய்தி ஒவ்வொரு மனிதனையும் சென்று அடைய வேண்டும். ஒரு காலகட்டத்தில் இயேசுவினுடைய சீடர்கள், இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக கடவுளுக்கு கடவுளின் வார்த்தையை கொண்டு வந்ததிலே பவுல் என்கிற கடவுளுடைய மனிதரும் அவருடைய குழுவினரும் ஒரு சிறப்பான பங்கை ஆற்றியிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் நீங்கள் அவர்கள் கடவுளுடைய நற்செய்தியை சொன்ன ஒரு பகுதியை நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பரிசுத்த வேதாகமம் கிடைக்குமானால் புதிய ஏற்பாட்டிலே இந்த அப்போஸ்தலர் என்கிற வேத பகுதியை நீங்கள் எடுத்து பதினேழாம் அதிகாரத்தை நீங்கள் படிப்பீர்களானால் நான் உங்களுக்கு சொல்கிற அந்த வேத பகுதியெல்லாம் அங்கு இருக்கிறது. இது கட்டுக்கதை அல்ல, உண்மையாய் நடந்த சம்பவங்கள். கடவுளால் இவைகள் அதிகாரம் பெற்ற அவருடைய வார்த்தைகள். மனிதர்கள் கடவுளை தேடுவதில் அல்லது கடவுளை அடைவதில் எங்கே அவர்கள் தவறிவிடுகிறார்கள்? இது எங்கேயோ உலகத்தில் ஒரு மூலையில் நடந்த ஒரு காலகட்டத்தில் நடந்த சம்பவமாக இருந்தாலும் இன்றைக்கும் அதுதான் நடக்கிறது. இன்றைக்கும் இவ்வளோ விஞ்ஞானம் முன்னேறின காலம் என்று சொல்லுகிறோமே, இன்றைக்கும் அதுதான் நடக்கிறது. எங்கே நாம் தவறிவிட்டோம்? நம்மை இந்த வேதனையான அனுபவத்திலிருந்து நம்முடைய கல்வியோ நாகரிகமோ கூட நம்மை காப்பாற்ற முடியவில்லை. மனிதர்கள் இன்னும் இந்த வாழ்க்கையில்தான் துணிகரமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். திருமறை இந்த பரிசுத்த வேதாகமம் மூன்று இடங்களில் மனிதர்கள் கடவுளை தவறாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள், தவறான இடத்துல கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறார். பவுல் இதை அறிவித்த போது அத்தேனே என்கிற ஒரு பட்டணத்திலே அவர் இருந்தார். ஏதென்ஸ் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிற, ஏதென்ஸ் என்று அழைக்கப்படுகிற ஒரு பட்டணம், தமிழிலே அத்தேனே என்கிற ஒரு பட்டணம். அது ரோம ஆட்சிக்குட்பட்டிருந்த உலகத்தின் பகுதிகளிலே அதுவும் ஒரு பகுதியாக அந்த நாட்களிலே இருந்தது. அங்கே தெய்வ நம்பிக்கைகள் பல விதங்களில் அங்கே நம்பப்பட்டது, பேசப்பட்டது. அவர்கள் நடுவிலே பவுல் போய் நின்று பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே உண்மையான கடவுளின் அன்பை, கடவுளை அவர்களுக்கு அவர் அறிவித்தார். அப்படி அவர் சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் தேடுகிற இந்த வழிகள், இந்த மூன்று வழிமுறைகளும் தவறானவைகள், நான் உங்களுக்கு சொல்ற வழி சரியானது என்று சொல்லிதான் இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு அறிவித்தார். இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக சிலுவை என்கிற மரணத்திலே அவர் பங்கு பெற்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உனக்காக ஒரு மீட்பை அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். அவரை நீ வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வதின் மூலமாக உண்மையான கடவுளை கண்டடைவது மாத்திரமல்ல, வாழ்க்கையிலே கடவுளின் மீட்பையும் பெற்றுக்கொள்வாய் என்பதை அந்த மக்களுக்கு அறிவித்தார். அப்படி அவர் அறிவித்த போது அங்கிருந்த மக்கள் என்ன செய்திருந்தார்கள், எப்படி கடவுளை அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள்? நீங்கள் அந்த வேத பகுதியில் என்ன வாசிக்கிறோன்னா, இந்த பதினேழாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த பவுலை இடைமறித்து, பவுலையும் அவருடைய நண்பர்களையும் இடைமறித்து ஒரு குரூப் வந்து அவங்களோட வாதாடுறாங்க. அவங்க சொல்கிற இவங்க சொல்கிற செய்தியை அவங்க கேட்க விரும்பினாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறார்கள். நீங்கள் அந்த பதினெட்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எப்பிக்கூரரும் ஸ்தோயிக்கருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். நீங்கள் இந்த வார்த்தையை கவனிங்க. எப்பிக்கூரரும் ஸ்தோயிக்கருமான ஞானிகள். இந்த எப்பிக்கூரர் என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பிக்ரூஸ் என்ற ஒரு மனிதர் கிமு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டில் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர். ஏறத்தாழ கிமு இரநூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறாரு.
அவர் உருவாக்கின கொள்கையினை பின்பற்றி நடக்கிறவர்கள்தான் எப்பிக்கூரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எப்பிக்ரூஸ் என்கிற மனிதனை பின்பற்றியவர்கள் எப்பிக்கூரர் என்று அழைக்கப்பட்டார்கள். இவங்க என்ன நம்பினாங்கன்னா, வாழ்வின் நோக்கம் என்பது இன்பம், மகிழ்ச்சி, அவ்வளோதான். இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நீ நல்லா அனுபவிச்சிட்டேன்னா உலகத்தில், that is the success of your life, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இவங்க ரொம்ப உணர்ச்சிகளையே சார்ந்து, மகிழ்ச்சிக்கு என்னெல்லாம் நீ செய்யணுமோ செஞ்சுக்கோ, அல்லது நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நீ என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சுக்கோ, அதுக்கு தான் நீ இருக்கிற அப்படின்னு போதிச்சாங்க. இது ஒரு தத்துவ ஞானம். இன்னொரு குரூப் யாரு? ஸ்தோயிக்கர். நீங்கள் அவங்கள பற்றி படிக்கணும்னா, இவர் வந்து மகா அலெக்சாண்டர் என்கிற அரசனுடைய காலத்தில் செனோ அப்படிங்கிற ஒரு ஞானி வாழ்ந்திருக்கிறார். அவரை பின்பற்றி வந்தவர்கள் தான் இந்த ஸ்தோயிக்கர்கள் என்கிற ஒரு கூட்டம். இவங்க ஒரு அடுத்த தத்துவத்தை பின்பற்றினவர்கள். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க முக்கியமாக இவங்க போதனை என்னன்னா, உணர்ச்சிகளுக்கெல்லாம் இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல, இந்த எப்பிக்குரர் மாதிரி. இவங்க சொன்னாங்க, வாழ்க்கையின் இலக்கை அடைய வேண்டும் என்றால் நாம் இயற்கையை போற்ற வேண்டும், இயற்கையோடு ஒன்றித்து வாழ்ந்துவிட வேண்டும், இயற்கைக்குள் தான் கடவுள் இருக்கிறார் என்று அவர்கள் போதித்தார்கள். இது ஒரு தத்துவ ஞானம். இப்ப பாருங்க, மனிதன் கடவுளை எங்க தேடினா? தத்துவ ஞானத்திற்குள், தத்துவ ஞானிகளின் போதனைகளுக்குள் கடவுளை மனிதன் தேடுகிற ஒரு ஒரு வேதனையான அனுபவம். நான் சொல்ற சம்பவம் நடந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. ஆனா இன்னைக்கும் சந்தேகமே இல்லாமல் இதே காரியம் இன்றைக்கும் நடக்கிறது. பல தத்துவ ஞானிகள் என்று நாம் வைத்திருக்கிற, ஏற்கனவே இருந்தவர்களை நாம் சிலரை வைத்திருக்கிறோம், அல்லது இன்றைக்கு சிலரை அப்படி வைத்து கொண்டு அந்த ஞானிகளின் வார்த்தைகளின் வழியாகவும் போதனைகளின் வழியாகவும் நாம் கடவுளை அடைய முற்படுகிறோம். இதுதான் நம்ம செல்லுகிற தவறான பாதை. பவுல் சொன்னாரு, பவுல் மெத்த படித்த ஒரு ஞானி, அவர் சொன்னாரு, இந்த தத்துவ ஞானத்தில், மனிதர்களுடைய ஞானத்தில், அவர்களுடைய போதனைகளில் நீ கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து மெய்யான ஆண்டவர், அவரை உன் வாழ்க்கையின் இரட்சகராக நீ விசுவாசித்தாலே நீ சரியான பாதைக்கு இருக்கிறாய். இவ்வளோ விஷயங்கள்லாம் நீ யோசிக்க வேண்டியதில்லை.
ஒரு தவறான காரியத்திற்கு ஒரு நல்ல உருவத்தை நீ கொடுக்க முற்படாதே என்று அவர் அவர்களை பேசி அவர்களுக்கு பதில் அளித்தார். அவங்க அவரை ஏற்றுக்கொள்ளலை, அவர் அவர்கள் கேலி செய்து புறக்கணித்தார்கள். ஆனால் பவுல் அதை பற்றி கவலைப்படவில்லை. உண்மையை அறிந்தவர்கள் தாங்கள் நிராகரிக்கப்படுவதை பற்றி ஒரு நாளும் கவலைப்பட மாட்டாங்க. சொல்ல வேண்டியது அவர்களுடைய பணி இல்லையா? அப்படியானால் எங்கே தப்பு நடக்குது? நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். யாரோ சிலரை நீங்கள் ஞானின்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கும் சில மனிதர்கள் பின்னாலேயோ அவர்கள் சொல்லுகிற போதனைகளின் பின்னாலேயோ போய் தியானம் என்கிற பேரில் உங்கள் நேரத்தை அங்கே செலவழித்து உங்களுடைய பணத்தை நீங்கள் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வீணடிச்சிட்டு இருப்பீங்கன்னா தயவு செய்து அந்த அனுபவத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. இயேசு கிறிஸ்து உங்களை கரம் நீட்டி அழைக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். மெய் ஞானம் அவர் மூலமாய்த்தான் உங்களுக்கு வர முடியும். மெய்யான கடவுளையும் நீங்கள் கண்டடைய முடியும். தத்துவ ஞானத்தில், மனித ஞானத்தில் கடவுளை தேடுகிற ஒரு அபாயம். அப்படி சொன்னவர்கள் மரித்து போனார்கள், காணாமல் போனார்கள். சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களும் மரிப்பார்கள், காணாமல் போவார்கள். ஆனால் தம்மை வெளிப்படுத்தின இயேசுவோ உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற ஒரு கடவுள். இன்றைக்கும் இவர்களுடைய எல்லாருடைய கல்லறைகளும் மூடி இருக்கிறது, அவருடைய கல்லறை திறந்தே இருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்தார். இரண்டாவதாக நூதன கதைகளில் கடவுளை தேடுவது. நான் இப்போ நிறைய பார்க்குறேன். இப்போ நமக்கு நிறைய இந்த மீடியாஸ் வந்துருச்சு இல்லைங்களா? அதில் இந்த யூடியூபு, வாட்ஸ்அப்பு நிறைய இருக்குது இல்லையா நமக்கு, ஃபேஸ்புக்கு அது இதுன்னு. இதில் வருகிற விஷயங்கள், இந்த பக்தி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு உள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதில் நிறைய நூதனமான கதைகள். இந்த கதைகளின் வழியாக ஒரு பக்தியை உருவாக்கி, ஒரு கடவுளை உருவாக்கி, அதை மிகுந்த பக்தி நயத்தோடு மக்களுக்கு சொல்லி, அதில் ஒரு வல்லமை இருப்பதாக காட்டி மக்களை ஒரு தவறான பாதைக்கு வழிநடத்துகிற ஒரு அறிவு தான் அந்த காரியம். இந்த அத்தேரே பட்டணத்து மக்கள் வாழ்க்கையவே எதில் கழிச்சிருக்காங்க தெரியுங்களா? நூதனமான கதைகளை கேட்பதிலேயே அவன் கதையை கழிச்சிருக்கான். பத்தொன்பதாவது வசனத்தில் அவர்கள் அவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து கொண்டு போய், நீ சொல்லுகிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா? நூதனமான காரியங்களை எங்கள் காதுகள் கேட்க பண்ணுகிறாய், அவைகளின் கருத்து இன்னதென்று அறிய மனதாய் இருக்கிறோம் என்றார்கள். அந்த அட்டேனே பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறு ஒன்றிலும் பொழுது போக்கவில்லை. இவங்களுக்கு வேலையே நூதனமான விஷயங்களை கேட்கறது, நவமான விஷயங்களை கேட்டு அதில் கொஞ்ச நேரம் அவங்க பொழுதுபோக்கிட்டு அதோட விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட மனிதர்களா? தவறான கட்டுக்கதைகள், கற்பனைகளை உண்மையாக நீங்கள் புனைந்து கொண்டு மனதில் வைத்து கொண்டு அதில் நீங்கள் பக்தி பரவசப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிற மக்கள் என்றால், பவுல் அவங்களுக்கு ஓங்கி சொன்னார், தயவு செய்து அதை விட்டு வெளியே வா. நூதனமான கதைகளை, புனைக்கதைகளை நீ நம்பிக்கொண்டு அதற்கு ஒரு பக்தி வடிவம் கொடுப்பதினாலே நீ கடவுளை அடைய முடியாது. உண்மையான கடவுளிடத்தில் வா என்று அவர்களை அவர் அறைகூவி அழைத்தார். மூன்றாவது மூணாவது என்ன பிரச்சனை? அதே இடத்துல நடந்த பிரச்சனை என்ன? பவுல் சொன்னார் அங்கே பிரசங்கம் பண்ணும்போது, நான் இங்கே நிறைய இடத்துல பார்க்குறேன், அறியப்படாத கடவுளுக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் அதை கீழே இருக்கிற வேத வசனங்களில் இருபத்தி ரெண்டாவது நாலாவது வசனங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஏதேன்ஸ் நகரத்தில் நிறைய கட்டடங்கள் இருந்தது, நிறைய கட்டடங்கள் இருந்தது. அந்த கட்டடங்களில் ஒரு குறிப்பிட்ட சில தெய்வங்கள், அவங்க நம்பின தெய்வங்களுக்கு இந்த கட்டடங்கள் இருந்தது. சில கட்டடங்களில் எந்த தெய்வங்களுடைய உருவங்களும் இருக்கவில்லை. ஆனால் அங்கே வந்து அறியப்படாத கடவுளுக்கு என்ற அந்த வாசகம் மட்டும் இருந்தது. இப்போ இது என்னன்றதை பவுல் கேட்டார். அவங்க சொன்னாங்க, எதிலெல்லாம் நாங்கள் அந்த சிலைகளை வைத்திருக்கிறோமோ அதெல்லாம் எங்களுக்கு என்ன கடவுள்னு தெரியும். ஆனால் ஒன்றுமே இல்லாத இடத்துல நாங்கள் எதுக்கு வச்சுருக்கிறோன்னா, ஒருவேளை நாங்கள் தெரியாமல் வேறு ஏதாவது ஒரு கடவுள் இருந்து அந்த கடவுளுக்கு எங்கள் மேலே கோபம் வந்துடக்கூடாதுல்ல, அதனால் அவர் கோச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக அறியப்படாத கடவுளுக்குன்னு அவருக்கு ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிட்டோம். ஏன்னா அப்படி ஒரு கடவுள் நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணாத, அங்கீகரிக்காத ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வந்து அதுக்குள்ளே இருக்கட்டும். அப்போ அவங்களுடைய மொத்த நம்பிக்கை என்ன தெரியுங்களா? கட்டடங்களுக்குள் கடவுளை தேடின மக்கள், கட்டடங்களுக்குள் கடவுளை தேடின மக்கள்.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? மனித தத்துவ ஞானத்திற்குள் போய் கடவுளை தேடுகிற மக்கள். இரண்டாவது யாரு? நூதன புனைக்கதைகளில் கடவுளை தேடுகிற மக்கள். புனைக்கதைகளை உண்மைகளாக பாவித்து கொண்டு ஓடுகிற மக்கள். மூணாவது யாரு? கட்டிடங்களுக்குள் போய் கடவுளை தேடுகிற மக்கள். பவுல் அவங்களுக்கு அழகா சொன்னாரு இருபத்தி நாலாவது வசனத்துல, உலகத்தையும் அதில் உள்ள யாவையும் உண்டாக்கின கடவுளானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை. அடுத்த வசனத்துல சொன்னாரு, எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்றும் தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. அவர் சொன்னார், உண்மையான கடவுள், வானத்தையும் பூமியும் படைச்ச கடவுள், மனுஷர் உண்டாக்கி வைத்திருக்கிற ஆலயங்களில் அவர் குடியிருக்கிறது இல்லை. மனிதர்கள் அவருக்கு சேவை செய்யணும்னு அவங்கள கூப்பிட்டு அவர் எந்த வேலையும் வாங்கவும் மாட்டார். அதான் உண்மையான கடவுள். அப்போ கட்டிடங்களுக்குள் கடவுளை தேடுகிற அபாயம். எத்தனை பரிதாபமான மக்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். நண்பர்களே, நீங்கள் கூட அப்படி ஒரு நபராக இருக்கலாம். இங்கேயும் அங்கேயும் ஓடி ஏதோ ஒரு கட்டிடத்திற்குள் நீங்கள் கடவுளை தேடிக்கொண்டிருப்பீர்களானால், இந்த கடவுள் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் படைத்த எனக்கு ஆலயம் என்ற ஒன்று கிடையாது. ஒருவேளை நம்ம ஒரு ஆலயத்தில் கூடி ஆராதனை அங்கு நடக்கிறது என்றால் அது கடவுளை ஆராதிப்பதற்கான ஒரு ஸ்தலம். ஆனால் கடவுள் எங்கே வாசம் பண்ணுகிறார்? மனிதர்களை தம்முடைய ஆலயமாக்கி கொள்ளுகிறார். பைபிளில் தான் சொல்லுது, நீ தான் கடவுளுடைய ஆலயம், உனக்குள் தான் கடவுள் வாசம் பண்ண ஆசைப்படுகிறார். நீ அவரை உண்மையாய் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வாயானால் உன்னுடைய உள்ளத்தில் வந்து அவர் வாசம் பண்ணுவார். மூன்று இடங்களில் நீங்கள் கடவுளை தேடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா வெளியில் வந்துருங்க. ஒன்று, மனித தத்துவ ஞானங்களில் கடவுளை தேடாதீர்கள். இரண்டாவதாக, நூதனமான புனைக்கதைகளில் கடவுளை தேடாதீர்கள். மூன்றாவதாக, கட்டிடங்களுக்குள் கடவுளை தேடாதீர்கள். இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகர் உங்களை தேடி உலகத்தில் வந்த ஆண்டவர், உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவரை உங்கள் வாழ்க்கையில் அனுமதியுங்கள். மெய்யான கடவுளையும் அன்பையும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ருசிக்க முடியும். நீங்கள் சந்தோஷமாய் வாழ முடியும். நாம் பிரார்த்தனை செய்வோம்.
நீங்கள் விரும்பினால், ஆண்டவராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன், நீர் என் வாழ்க்கையில வாரும், என் பாவங்களை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும் என்று உங்களை ஒப்புக்கொடுங்கள். நிச்சயமாய் இந்த கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நாம் பிரார்த்தனை செய்வோமா? நான் சொல்லுகிற ஜெபத்தை நீங்கள் விரும்பினால் என் பின்னால் நீங்கள் சொல்லலாம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை நான் நம்புகிறேன். இயேசுவே, உம்மை இரட்சகராக நான் அறிந்து கொள்ளுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில வாரும், என் பாவங்களை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். ஆமேன். நாம் பிரார்த்தனை செய்து நிறைவு செய்வோமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு கூட பேசினீர். உம்முடைய தெளிந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம். நாங்கள் கீழ்ப்படிய உதவி செய்யும். இதை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களோ அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீர் கொண்டு வாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனா அவர்தான் அந்த கிறிஸ்து. வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனாய் அவர்தான் அந்த கிறிஸ்து. பாவம் எல்லாம் சுமந்தார் சிலுவை மரத்தில் தானே. பாவம் எல்லாம் சுமந்தார் சிலுவை மரத்தில் தானே. ரத்தம் சிந்தி மரித்தார் பாவ சாபம் நீக்கினாரே, பாவ சாபம் நீக்கினாரே. வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனார் அவர்தான் அந்த கிறிஸ்து.
உனக்காய் கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர்த்தார். உனக்காய் கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர்த்தார் என்றே அவரை நம்பு. ஜீவ வாழ்வை உனக்கு தருவார், ஜீவ வாழ்வை உனக்கு தருவார். வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனாய். அவர்தான் அந்த கிறிஸ்து. உலகம் ஒரு நாள் அழியும், அழியும் முன்னே வா வா. உலகம் ஒரு நாள் அழியும், அழியும் முன்னே வா வா. அழிய ஜீவன் தரவே ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே, ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனாய். அவர்தான் அன்பர் கிறிஸ்து. வானம் பூமி படைத்த தேவன் உன்னை இழந்ததினால் தேடி ரட்சிக்க வந்தாரே மானிடனாய். அவர்தான் அன்பர் கிறிஸ்து.
தத்துவ ஞானத்தினாலோ நூதன கதைகளினாலோ ஆலயங்களிலோ தெய்வத்தை காணவோ அறியவோ முடியாது என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசுகிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து தெய்வத்தை அறிகிற பாக்கியத்தை கொடுப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தெய்வத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்வதால் கிடைக்கும் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.